விருச்சிக ராசி மெய்யன்பர்கள், ராசிக்காரங்களுக்கு மட்டும் சம்பந்தம் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் உருவாக்கிட்டே இருக்கும். வீட்டில், குடும்பத்துலேயும் சரி, வெளியிலும் சரி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஜான் ஏறுனா மூலம் வழுக்கும். 9 முறை ஆலயத்தை வலம் வந்து 9 விளக்குகள் ஏற்றி வலம் வர வேண்டும். விளக்கு விளக்கெண்ணெய் விளக்கு தான் ஏற்ற வேண்டும். மாபெரும் சிறப்பு. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
விருச்சிக ராசி மெய்யன்பர்கள், விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, அது எந்த இடமா இருந்தாலும் நம்ம தலைவனாக வரணும், தலைவனாக வரணும்னு நினைப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் சம்பந்தம் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் உருவாக்கிட்டே இருக்கும். வீட்டில், குடும்பத்துலேயும் சரி, வெளியிலும் சரி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஜான் ஏறுனா மூலம் வழுக்கும். எந்த காரியமும் உருப்படியாக பண்ணிட முடியாது, பண்ண விடாது. இருப்பீங்க ஒரு 5 நாள் நிம்மதியாக இருப்பீங்க, திடீர்னு அப்புறம் அதான். ஏன்னா சந்திரன் அங்கே நீசம் பெற இடம் அது. பிரச்சனை எதுவானாலும் உள்ள கிரகதோஷம், ஏவல் பில்லி சூனிய பார்வை, இது வரைக்கும் உள்ள தோஷங்கள், இந்த பார்வையால் ஏற்படக்கூடிய பார்வை கோளாறும்பாங்க. அதே மாதிரி கண் திருஷ்டி அப்படிம்பாங்க. இந்த திருஷ்டி வகை இல்லை எல்லா பிரச்சனைகளுமே நீங்கிறதுக்கு அதாவது இறை வழிபாட்டாலேயே நீக்கிக் கொள்ளலாம். பரிகாரங்கிறது கூட ரெண்டாவது. அப்படி இறை வழிபாட்டால் நீக்கலாம்னா சூட்சமத்தோடு நீங்கள் செயல்பட்டால் நீக்கிக்கலாம். நாம் இப்போ வந்து விஷ்ணு துர்காவுடைய கோயிலில் தான் உட்காந்துருக்கோம். விஷ்ணு துர்க்கை என்பவள் கண்ணனுக்கு முன் பிறந்தவள். மகாவிஷ்ணுக்கு உரிய அனைத்து விதமான தன்மைகளும் அருளும் நிறைய பெற்றவள். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்கின்ற பட்டம் அவளுக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த மகாசக்தி அன்னை. இந்த அம்பாளை தரிசனம் செய்தாலே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும், அதாவது ஜாதக ரீதியான பிரச்சனைகளும் சரி, ஏவல் பில்லி சூனிய மாந்திரிக கட்டாக இருந்தாலும் சரி, கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறையை சொல்லிவிடுகிறேன். யார் எப்போ வரணுங்கிற கணக்கு இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துக்கும் யாரும் போகிறதுனால எந்த பலனும் ஏற்பட்டு விடாது. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி மெய்யன்பர்கள், விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் துவரம்பருப்பு 9 படி துவரம்பருப்பை இந்த ஆலயத்திற்கு தானமாக கொடுத்துவிட்டு சிவப்பு சேலை கொண்டு வந்து அம்மனுக்கு படைத்து விட்டு 9 முறை ஆலயத்தை வலம் வந்து 9 விளக்குகள் ஏற்றி வலம் வர வேண்டும். விளக்கு விளக்கெண்ணெய் விளக்கு தான் ஏற்ற வேண்டும். 9 விளக்கு ஏற்றி வழிபட்டால் கண்டிப்பாக, அதுவும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை என்று வர வேண்டும். வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் வருவது விசேஷம், உங்களுக்கு நல்லது. ஆகவே அன்பர்களே, இது பார்க்க எளிமையாக இருக்கும். இதை பயபக்தியோடு நீங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முடி ஆலயத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் முழுமையாக பயபக்தியோடு அம்மனை வேண்டி நான் சொன்னபடி செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் மாறுதலை, வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது திண்ணம். ஆகவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் ஆனந்தம் செழிக்கட்டும். அற்புதம் ஆனந்தம்.